ஹாய், இங்கே பாருங்க, sunday காலையில் ரொட்டீன் வேலை ஆயிடுச்சு. தீபாவளிக்கு முன்னாடி சாப்பிட்டது, அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிடலை. மது பர்த்டேக்கு மட்டும்தான் பிரியாணி வாங்கி அவங்க அப்பா கொடுத்துட்டாரா. சரி, இப்போது தீபாவளி கழிச்சு எத்தனை நாள் ஆயிடுச்சு? ஒரு ஒன் ஒன் மந்த் இருக்குமா?
ம்.
ஒன் மந்த்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ திரும்பவும் என்னோடய ஃபேவரட் மீன் வந்து கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி பிரியாணி பண்ணலான்ட்டு பிளானிங் இருக்குது. ஏன்னா பிரியாணி என்னதான் கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் வந்து நம்ம பிரியாணி செய்யலான்ட்டு ஒரு பிளானிங் இருக்குது. அதனால கொஞ்சமாக மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மீன், எறா தொக்கு பண்ணுறதுக்காக எறா. ஆனால் பார்த்தா எறா பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாகவே இருக்குது. சரி, அதையும் வச்சு எதனா ஒன்று செஞ்சிடணும். என்ன செய்யுதுன்னுட்டு அப்புறம் தான் பிளான் பண்ணணும். முதல்ல வாஷ் பண்ணணும், அப்புறம் தான் பிளான் பண்ணணும். அப்புறம் பார்த்தா என்னோடய ஃபேவரட் நண்டு.
நண்டு.
பா, இது எவ்வளோ நாளாகுது சாப்பிட்டு, கண்ணுக்குள்ளேயே கண்ணு எதிர்க்கே இருக்கும், சாப்பிட முடியாது, அப்படியே இதுவாக இருக்கும். அதனால சரி, இப்போ இதெல்லாம் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு தான் சமையல் இறங்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீசரில் எடுத்துடலாம். வெங்காயம் வெங்காயம் வெளியில் இருக்குது. தக்காளி எப்படியும் நண்டுக்கு ஒரு நாலு தக்காளியாவது தேவைப்படும். அதனால் வந்து எடுத்துக்கலாம் இஷ்டத்துக்கு. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் இஞ்சும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன, இது மட்டும்தான். சரி, இப்போ வந்து நம்ம வெங்காயம் வந்து வெளியில் இருக்குது, வெளியில் எடுத்துக்கலாம். ஐயோ, அதுக்குள்ளே இந்த எறும்புங்க எப்படி தான் வருதுன்னே தெரியல. இது பாருங்க, எறும்பு வந்துடுச்சு, போயிடும். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டால் போயிடும். சரி, வெங்காயம் இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். கட் பண்ணு. இதெல்லாம் அசிங்கமாக தெரியுதா? இங்கே எப்போ ஒரு துணி இருந்துக்கிட்டே இருக்கும். எதுனா ஒன்றுனா டக்குன்னு இங்கே தொடச்சிக்கலாம்ல. அதனால இப்போது மீன் குழம்புக்கு புளி ஊற வைக்கிறதுக்கு தான் எடுக்கிறேன். வெங்காயமும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்களா, கொஞ்சமாக தான் நம்ம வைக்க போகிறோம் மீன் குழம்பு. அதனால் வந்து கொஞ்சமாக போதும் புளி. ஏன்னா மாங்காய் நம்ம போட போகிறோம், மாங்காய் போட போகிறோம்ல, அதனால் மாங்காய் கொஞ்சம் பழுத்து இருக்கா. அன்றைக்கி சாம்பாரில் பாதி போட்டுட்டு மீதி எடுத்து வச்சேன்னா இருக்குது. சரி, அதை இன்றைக்கி மீன் குழம்புல போட்டுடலாம். சூப்பராக இருக்கும் மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கும்போது. அப்படியே இப்போ சொல்லும் போதே எனக்கு நாக்கில் எச்சி ஊறுது. சரி, இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு அரைச்சிட்டு டக்கு டக்குன்னு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றுத்துல ஒன்றுத்துல ஏறா, ஒன்றுத்துல நண்டு, ஒன்றுத்துல மீன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே டைமில் அட்டன் டைமில் முடிக்க போகிறோம். சரி வாங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம்.
ஆனியன் கட் பண்ணி தரட்டுமா?
ஆனியன் கட் பண்ணி தரியா?
ஆ.
சரி இரு, நான் தோலை உரிச்சு தரேன்.
ம்.
பொடியாக தானே கட் பண்ணோம்.
ம் நண்டுக்கு மட்டும் பெருசு பெருசாக கட் பண்ணிடு.
ம்
எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி அப்படியே தாளித்து அப்படியே நண்டு போட்டு தொக்கு மாதிரி பண்ணிடலாம்.
ம் சூப்பராக இருக்கும்.
ம் சும்மா வதக்கிக்கிட்டு இருக்க வேணாம்.
நல்லா கார சாரமாக
கார சாரமாக இருக்கும், கார சாரமாக.
அப்படியே வாயில் வச்சா டடடா.
அடடடடா.
உங்களுக்கு ஜுரம் சளி அந்த மாதிரி இருந்ததுன்னா இதை சாப்பிடுங்க, மறுநாளே உங்களுக்கு எல்லாமே காணாமல் போயிடும்.
ம் ம் பறந்து போயிடும், எல்லாமே பறந்து போயிடும்.
வெங்காயம் வரியும் போது ஏன் நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வருதுன்னா, நாங்கள் ஒரு வீட்டில் ஃப்ரெண்ட்ஸாக தக் ஐஸ்கிரீம் வந்து வெயிலில் சம்மர் சீசன் அப்போது வெளியில் போயிருக்காங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உருகிட்டு.
ம் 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 ம்
அப்புறம் தக்காளி வந்து ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது லாரி வந்து அடித்து அது நசுக்கிடுச்சு, அதில் கண்ணீர் வந்துடுச்சு அதுக்கும்.
ம் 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 ம்
ஆ அதுக்கப்புறம் நான் மட்டும் தானே தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து அதுக்கு ஒரு வரத்தை கொடுத்துருக்காங்க.
ம்
நீ இனிமேல்ட்டு உன்னை உன் நீ இறந்தா எல்லாருமே அழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுள் வந்து இந்த இதை கொடுத்துருக்காங்க.
ம் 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 அப்படியா?
ஆ
இந்த ஸ்டோரி யார் சொன்னது?
இது நான் ஸ்டோரிஸில் பார்த்தேன், சின்ன வயசில் பார்த்துருக்கேன் அதை.
ம் ஸ்டோரிஸில் பார்த்தீங்களோ? அது இப்போவே ஞாபகம் இருக்கோ?
இப்போ ம்
சின்ன வயசில் பார்த்த ஸ்டோரி ஞாபகம் இருக்கோ?
ம்
சரி.
இதே மாதிரி தான் உங்களுக்கு நான் ஒரு சின்ன லெசன் சொல்லிட்டா, நம்ம சின்ன வயசில் எப்படி ஒரு ஸ்டோரி பார்ப்போம், ஒரு செவன்த் எயித்து வரைக்கும் நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் நம்மளோட படிப்போம்.
ம் ம் ம்
இப்போ நம்ம செவன்த் ஸ்டாண்டர்டில் படித்தோன்னா எயித் ஸ்டாண்டர்ட் இல்லை சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் படித்தோன்னா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு மாறக்கூடாது.
ம் ம்
எது வேணாலும் நம்மளை இருந்து திருடு போகலாம், ஆனால் படிப்பு அறிவு நம்மளை விட்டு திருடே போகாது.
ம் ம் அதனால்
அதனால நம்ம நல்லா படிக்கணும், கேட்குற கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும்.
நல்லா படிக்கணும், அறிவை வளர்த்துக்கணும். ஓகேவா குரு? கரெக்டாக பாப்பா சொல்கிறது?
ம்
ம் சைலண்டாக இருக்கார் குரு.
குரு
இப்போ நம்மளுக்கு நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு லைஃப் வந்து நம்ம ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
எறா தொக்குக்கு மசாலா எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுறேன். நாலு வெங்காயம், நாலு தக்காளி. ஏன்னா ஒன்றரை கிலோ இருக்குது, அதுவே போதும் ஒன்றரை கிலோ நண்டுக்கு. சரியா? நண்டுக்கு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் போடணும் அதில் தள்ளுடா. நல்லா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கூட மிளகு போட்டுக்கலாம். சோம்பு, இஞ்சி பூண்டுலாம் போட்டாச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு.
அப்புறம் நல்ல சுருக்குன்னு காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள். அப்புறம் ஒரு பியூட்டிஃபுல்லான கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுட்டு, மிளகுலாம் போட்டோம், அதனால் போட வேண்டாம். வேறு என்ன வேறு என்ன அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா நம்ம சமையலுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு உப்பு. உப்பு போடலன்னா போயிடும்.
டேஸ்டே போயிடும்.
உப்பில்லா பண்டம் குப்பையிலே. அவ்வளோதான். இதை ஃபுல்லாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டே மது ஆனியன் மட்டும் சூப்பராக எவ்வளோ அழகாக கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
தக்காளி கட் பண்ணு.
இது மீன் குழம்புக்கா, இது இறாலுக்கா. ஆனால் நான் கூட இந்த அளவுக்குலாம் கட் பண்ண மாட்டேன், அழகாக கட் பண்ணியிருக்காங்க. சரி, தக்காளியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம்.
தக்காளி எப்படி கட் பண்ணணும்?
இது பக்கத்துல என்ன கட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா கொய்யாப்பழம். கொய்யாப்பழம், பக்கத்து வீட்டு கொய்யாப்பழம்.
காலையில் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்.
பசிக்குதா? பக்கத்து வீட்டு கொய்யாப்பழம்.
சரி, இது பொடியாக கட் பண்ணோமாமா?
ம் சூப்பர். ம் பொடியாதான். ம் இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கலர்ஃபுல்லாக நம்ம வந்து நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு ஏற்றி இறக்கிடலாம். அவ்வளோதான், பாத்திரம் ரெடியாக இருக்குது.
சாரி, நீங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. அது வந்து தக்காளி,
ஆ வேற நான் என்ன சொன்னேன்?
ஆனியன் சொன்னீங்க.
ஆனியன் சொல்லிட்டேனா? சரி விடு. தக்காளிக்கும் வெங்காயத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டும் இல்லைன்னா குழம்பு ருசிக்காதே.
ஆ என்ன வித்தியாசம்னா, இது வந்து காய் வகையில் போகும், இது பழம் வகையில் போகும்.
ஆமாம், தக்காளி வந்து ஃப்ரூட்டா வெஜிடபிளா?
போத்.
போத்தா?
ஆனால் இது வந்து ஃப்ரூட் தான் சொல்லுவாங்க.
ஃப்ரூட் தான் சொல்லுவாங்க.
ஃப்ரூட்.
அப்போ கத்திரிக்காய்? கத்திரிக்காய்
கத்திரிக்காவும் ஃப்ரூட் தான்.
ஃப்ரூட்டா?
ஆ, ஃப்ரூட் தான்.
கிடையாது, வெஜிடபிள்.
அது சீடு இருக்குல்ல, நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பண்ணி பாருங்கள். சீடு இருக்க எல்லாமே
யார் சொல்லி கொடுத்தா இதை?
Google assistant.
Google assistant.
குலு குலு
குலு குலு குலு குலு சொல்லி கொடுத்தாரா? குலு குலு லைனா ஆயில். ஒரு படத்துல விவேக் சொல்லுவாரு, இந்த ஸ்டெப்புக்கு ஒரு கால் தூக்குங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு அட்டன் டைம்ல ரெண்டு காலை தூக்குங்கன்ற மாதிரி அட்டன் டைம்ல நம்ம மூணு குக்கிங் பண்ண போறோம்.
எல்லாத்துலேயுமே ஊற்றிட்டாங்க. ஆ, என்ன சொல்ல, அந்த ஸ்டெப்புக்கு அந்த
ஓகே, பக்கத்துல மசால் பாக்ஸு, கறி மசாலா பாக்ஸு,
மசாலாஸ், கரம் மசாலா பாக்ஸு.
மசாலா பாக்ஸ் ஒன்று, கறி மசாலா. ஐயோ, கறி மசாலா நேற்று தான் வாஷ் பண்ணேன்னா அது எதுவுமே கிடையாது. ஓகே, எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஏலக்காய் தவிர மற்ற எதுவுமே நான் போடலை.
ஓகே,
சரி, இது வந்து மீன் குழம்புக்கா? மீன் குழம்புக்கு முதல்ல கடுகு போட்டுடலாம்.
கடுகு போட்டுடலாம்.
கடுகு போட்டுடலாம்.
இதுக்கு கடுகு, சோம்பு.
நண்டுக்கு ஆ கடுகு வேண்டாம், சோம்பு. எறாக்கும் சோம்பு, நண்டுக்கும் சோம்பு. அது கடுகு போட வேண்டிய டிஷ்ல வந்து வெந்தயம் சோம்பு போடக்கூடாதான், சோம்பு போடுற டிஷ்ல வந்து கடுகு போடக்கூடாதான். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது ஃப்ளேவர் மாறிடும்னு சொல்கிறாங்க, அது தெரியல.
உங்களுக்கு இந்த கடுகுல ஏன் உளுந்த பருப்போ போடுறாங்கன்னு தெரிஞ்சால் அது வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து
அப்போ இப்போ எறாக்கு வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். அப்புறம்
டடா.
ம் எடுங்க.
ஓகே,
இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஓகேவா?
நான் நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
ம் போடுங்க. அப்படி தள்ளு. இது கழுவி அப்புறம் ஊற்றலாம்.
ஓகே, வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் வந்து மீன் குழம்புல வந்து வெந்தயம் கொஞ்சம், ஓகேவா? வெந்தயம் போட்டால் தான் மீன் குழம்பு வாசனை கம கமன்னு இருக்கும்.
சூப்பர். வாவ்,
வாவ்,
இது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோவில் இந்த நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே எடுத்து வாயில போட்டுக்கலாமான்னு தோணுது.
அப்படியே வாயில போட்டுக்கோங்களேன். கூடவே ரெண்டு நண்டையும் தூக்கி வாயில போட்டுக்கோங்க, வயிற்றுல போய் குக் ஆகிடும். கரெக்டா?
அப்படியே கடாயோட வாயில போட்டு
இப்போ ஜாரை மிக்ஸ் பண்ண தண்ணி, அது ஜாரை கழுவுன தண்ணி.
அதுவும் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நண்டுனா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும் ரொம்ப.
இப்போ வெங்காயம், மீன் குழம்புக்கு வெங்காயம் போட்டுடலாம்.
எங்கள் அம்மா அப்பா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கையில் சுட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்லோ பண்ணிவிடுங்க, மேலெல்லாம் தெரிக்கும். இது கொஞ்சம்
மீன் குழம்பு பார்க்கவே இல்லை.
மீன் குழம்புக்கு வெங்காயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டொமேட்டோ டொமேட்டோ
தக்காளியும் டமாட்டர் டமாட்டர்
டமாட்டர் தக்காளி கொஞ்சம் கட் பண்ணுது.
ஆலிக்கா டோலிக்கா கேபோலிக்கா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் அரைச்சிடு லைட்டாக. ஆ போதும். இது நடுவில்
நம்ம இதை போய் மிக்ஸ் பண்ணலாம். வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
பச்சை மிளகா, இது மீன் குழம்புக்கு ரெண்டு பச்சை மிளகா.
ஒரு பச்சை மிளகாய் இதிலே விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்கும் மீன் குழம்புல ஊறி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
காரசாரமாக பக்கத்தில் இருந்துட்டு எப்படி தெரியுதோ
கல்லு தெறிக்க தான் செய்யும்.
கரண்டியை தான் தெரியுது. கையிலெல்லாம் நிறைய தெரிச்சிச்சு. கூஸ் பம்ப்ஸ்.
பக்கத்தில் நிற்காத, நான் பார்த்துக்கிறேன்.
அப்போ தெரிச்சிடும். அப்போனா தனம் தனம் sunday ஆனால் எங்கள் அம்மாஸ்லாம் இந்த மாதிரி தெரிச்சிட்டு தானே சமைக்கிறாங்க.
தெரிச்சுக்கிட்டு தான் சமைக்கிறோம். ஆனால் வந்து நல்லா இருக்குன்னுட்டு ஒரு வார்த்தை வராது வாயில.
ஆ
ம் ஆ என்னைக்கு சொல்லியிருக்கீங்க?
ம் சொல்வீங்க. நான் சொன்னதே இல்லை.
நானே கேட்பேன். அதுக்கப்புறம்
நீ நீங்கள் வந்து அப்பாக்கும் அண்ணாக்கும் மட்டும் தான் கேட்பீங்க. நானே சொல்லுவேன் என் எனக்கு பிடிச்சிருந்தா.
எறாக்கு வந்து என்னது அது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
அதே மாதிரி கொஞ்சமாக மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
நம்ம பக்கத்தில் இருந்துட்டு இந்த கை சும்மாவே இருக்க மாட்டுது.
அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி ஆயிடுச்சு.
இது வந்து நான் கலக்கி விட்றேன். என் கை எங்கே தான் போகுதுன்னு எனக்கே தெரியும்.
இறாலில் கொஞ்சோண்டு பெரிய பெரிய இறாலாம் வறுத்துடலாமா?
ஆ ஆ ஆ பொரிச்சிடலாம்.
ஆ பொரிச்சிடலாமா? சரிங்க வா
என்ன அது
குரு,
நல்லா பெருசு பெருசாக
எறா வறுக்கணுமா?
கை கழுவிக்கலாம்.
சரி வா சீக்கிரம்.
கையில் எல்லாம் தெரிச்சு.
எறா தொக்குல வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள்
நான் கலக்கிறேன் நான் கலக்கிறேன்.
கலக்கிற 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 கலக்கிட்டு எண்ணெயும் கலக்கிடுற, குழப்பிடுற. ஓகே, இப்போ பொடியாக கட் பண்ண தக்காளி, அரைச்சி வச்ச தக்காளி, அவ்வளோதான்.
ஜூஸ் ஜூஸ் ஜூஸ்.
மிளகாத்தூள், அதே மாதிரி எறாக்கும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், புளியை ஊற்றிக்கலாம் மீன் குழம்புக்கு. சூப்பராக என் எறா தொக்குக்கு பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கிடுச்சா. இப்போ நாம் தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு
பெரிய எறாவா?
போதும்ல.
ம்.
இப்போது இந்த தொக்கில் எடுத்து இந்த எறாவை போட்டுடலாம். போட்டுட்டு ஓகேவா, அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டுனா அப்பா செம்மையாக இருக்குது மீன் குழம்பு. இது ரெடி பண்ணியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடிடலாம். இதை டிஸ்டர்பே பண்ணுவாங்க. நல்லா கொதிச்ச பிறகு மீன் போட்டுட்டு இறக்கிட்டா அவ்வளோதான், சூப்பர். ஆ மாங்காய் போடணும் ஒன்று.
Okay, super. உப்பு ம் சூப்பராக இருக்குது. தண்ணிலாம் விட வேணாம், அதுலேயே தண்ணி விடும். இப்போது கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். ஓகேவா? அதேமாதிரி இதுலேயும் கொஞ்சமாக கரம் மசாலா. நம்ம பட்டை லவங்கெல்லாம் போடல. ஓ, இப்போ இறால கொஞ்சமாக கருவேப்பிலை, முக்கியமான ஐட்டம் பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதான். இது போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இறங்கிடும். இறக்கும் போது கொஞ்சமாக நம்ம வந்து லைட்டாக மிளகாத்தூள் போட்டு, இது மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மூடி வச்சுலாம், இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். குழம்பு கொதிக்கலை இன்னும். இப்போ வந்து இதில் வந்து நண்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் உடச்சி போடலாம், அப்போ தான் வந்து உள்ளே நல்லா இறங்கும், ஜூஸியாக இருக்கும். கட் பண்ணிடலாமா? லைட்டாக பெப்பர், லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் பெப்பர், அவ்வளோதான் போதும். பார்த்தீங்களா, இந்த கருவேப்பிலை அந்த கொத்தமல்லிலாம் அப்படியே கலர்ஃபுல்லாக தெரியுது. இதுவே நம்ம வதக்கும் போதே போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கலர் மாறிடும். அவ்வளோதான், இது இறங்க வேண்டிய ஸ்டேஜ் முடிஞ்சு போச்சு. ஓகே, கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கலாமா? ம், நல்லா உருட்டும். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், செமையாக இருக்குது. ஓகே, இதையும் மூடி வச்சிடலாம். இதுவும் ரெடி, இதுவும் ரெடி. இப்போ மீன் போட்டால் மீன் நமக்கு மாங்காய் சாம்பாரில் போடலன்னா, மீன் குழம்புல போடலன்னா அந்த குழம்பே இறங்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? எப்பயுமே வந்து குழம்புல போடலாம். சூப்பராக போட்டாச்சு. போட்டு கிட்ட காட்டுங்க மீன் குழம்பு காட்டுங்க. சூப்பராக இருக்குது. வாவ், பக்காவாக இருக்குது. இவ்வளோ நாள் கழித்து சாப்பிட்றோம், பக்கா டேஸ்ட்டில் வந்திருக்கு. நம்ம ரொம்ப நாள் கழிச்சு செஞ்சால் நம்மளுக்கு டேஸ்ட் மாறும், எனக்கு மாறும். ஆனால் இன்றைக்கி செம்ம பக்காவாக வந்துருக்கு. அடா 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 அடா, இந்த நண் ஆ இந்த நண்டு இந்த சட்டியில் வேகிறத பார்த்த உடனே பஸ் கடாய் கடாயோ சட்டியோ அப்படியே பசி கப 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 கபன்னு வயிறு அப்படியே தூண்டுது.
டைம் எடுத்து செய்கிறோம்ல. சட்டியில் கடாய்.
சரி, ஸ்லோவாக வச்சிடலாம். ஸ்லோவாக வைக்க இதுவாகட்டும். மீன் குழம்பு செம்ம. மதுமா என்னம்மா இங்கே எறும்பெல்லாம் போயிடுச்சு. அப்படி அப்படியே போட்டுடலாம். மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம மீனை போட்டுடலாம். சரியாக இருக்கும். இல்லைன்னா மாங்காய் ரொம்ப குழஞ்சிரும். அவ்வளவுதான். நண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லி, கருவேப்பிலை, அவ்வளோதான் போட்டு ஒரு கிளறு கிளறி எடுத்து வச்சுட்டா சூப்பர். ஓகேவா? வாசனை செமையாக இருக்குது. சூப்பர். தடக்கு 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 தடக்கு. சூப்பர். அடுத்தது மீன் குழம்பும் ரெடி. வாவ், சூப்பராக இருக்கே மீன் குழம்பு. இப்போ அதுலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்த கொத்தமல்லி போட்டுட்டு கிட்ட வாங்க.
கொத்தமல்லி,
கிட்ட வந்து காமிச்சது என்ன பெரிய பெரிய இருக்கா? சூப்பரா. வாவ், இதை அப்படியே சுட சுட சாதத்துலேயோ இட்லிலையோ ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். முடிஞ்சு போச்சு, டக்குன்னு முடிஞ்சு போச்சு சமையல். மூணு சமையலும். இன்னும் சாதம் மட்டும்தான் வடிக்கணும். விளான்ட்டு இருக்கேன். ம் இப்போது சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்ற டைம் வந்துடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா வாங்க, வெள்ளை சாதம் வெடிச்சு வச்சுட்டேன். சூப்பரான மணக்க மணக்க மாங்காய் போட்ட மீன் குழம்பு, சப்பு கொட்டி சாப்பிட வைக்கிற எறா தொக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காரசாரமான நண்டு வறுவல். பாதி நண்டு ஏற்கனவே காலி ஆயிடுச்சு. ஏன்னா அப்படியே வச்சுட்டு தட்டிலேயே வச்சுட்டு வச்சுட்டு சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிடலாம். டயர்டாக இருக்கும். வாங்க, கிட்ட வாங்க. சாதம் கம்மியாக தான் சாப்பிடணும், சைட் டிஷ் தான் நிறைய சாப்பிடணும். வாவ், சூப்பராக இருக்கே. மீன் குழம்பு, மீன், ஒரு மாங்காய், பச்சை மிளகாய், அப்புறம் நண்டு தொக்கு.
தொக்கு.
ஆ சாரி, எறா தொக்கு. எறா தொக்கு சூப்பராக கிரேவியோட சேர்த்து. இந்த கிரேவி செம சூப்பராக இருக்கும் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இதுதான் இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் மெர்சலான sunday samayal. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம், ரொம்ப பசிக்குது. பாய்.